வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டண குறைப்பு எடுக்கப்படவுள்ள தீர்மானம். கண்டல் தாவரங்கள் தொடர்பில் ஆராய மண்டைதீவிற்கு சென்ற எரிக் சொல்ஹேம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். ஒரு டிக்கெட்டால் மேடையில் வைத்து பறிபோன அனுரவின் மரியாதை. புரட்சிகர அரசியல் பயணமாக எனது அரசியல், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. காவல்துறையினரின் முன்னிலையில் பண்ணையாளர்களை அச்சுறுத்திய பிள்ளையானின் மோட்டார் சைக்கிள் அணி. நாட்டை வழிநடத்த தவறியவர்கள் மே தின கூட்டத்தில் சஜித் அனுரவை கடுமையாக விமர்சித்த மஹிந்த. நடப்பு ஐபிஎல் தொடரில் முதன்முறையாக ஆட்டமிழந்த டோனி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நடப்பு மே மாதத்திற்குள்ளாக மின்சார கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மார்ச் மாதம் நான்காம் திகதி வீட்டு பாவனைக்கான மின்சார கட்டணம் இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது வீதத்தினால் குறைக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக முப்பது அலகுகளுக்கு கீழ் பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு முப்பத்தி மூன்று வீத கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இம்மாத நடுப்பகுதியில் மின்சார கட்டணம் மீண்டும் கணிசமான அளவில் குறைக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதிக்கு ரணிலின் சர்வதேச காலநிலை ஆலோசகரான எரிக் சொல்ஹெய்ம் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோர் கள விஜயத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று மண்டைதீவு பகுதியில் உள்ள கண்டல் தாவரங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. இதன்படி கண்டல் தாவரங்களினால் இயற்கையாக அமைந்த நன்மை பற்றியும் மண்டைதீவில் கண்டல் தாவரங்களின் பரம்பல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. வெள்ள அனர்த்தத்தை தவிர்க்கவும் நீர்வாழ் உயிரினங்களின் பெருக்கத்தை அதிகரிக்கவும் இப்பிரதேசத்தில் வளரும் கண்டல் தாவரங்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் அவ்வாறான பங்களிப்பை அதிகரிக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் இதன்போது ஆராயப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களின் சேவைகளை முன்னெடுக்க வாகன வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன வசதி வழங்கப்படுமாயின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொதுச் சேவை வினைத்திறனாக அமையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்பது வருடங்களாக வாகன உரிமம் அல்லது வாகனம் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு வந்த அமைச்சர்களுக்கு கூட வாகனம் இல்லாதது பெரும் சிரமமாக மாறியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மே தினத்தை நடாத்த பிச்சை எடுப்பவர்கள் எப்படி நாட்டை கட்டியெழுப்ப முடியும்? கட்சி நிதியில் உள்ள தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இப்போது எங்கே என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் அனுரகுமாரவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின பேரணி கொழும்பு சேத்தம் வீதியில் இடம்பெற்ற நிலையில் இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேடையில் வைத்து தேசிய மக்கள் சக்தி விற்பனை செய்ததாக கூறப்படும் டிக்கெட்டையும் அவர் காட்டியுள்ளார்.
தொடர்ந்து உரையாற்றுகையில், தேசிய மக்கள் சக்தியானது மே தின செலவை அப்பாவி தொழிலாளர்கள் மீது சுமத்தியுள்ளது. இந்த டிக்கெட் எனக்கு அளவு சென்ற ஆசிரியர் ஒருவரே கொடுத்தார். தற்பெருமை பேசும் அருண திசாநாயக்கவின் சக்தி இது. எனது கையில் இருக்கும் இந்த டிக்கெட் மே தினத்தை கொண்டாடுவதற்காக ஒவ்வொரு கிராமத்தின் தொழிலாளர்களிடம் விற்கப்பட்டு நிதி திரட்டப்பட்டுள்ளது. மே தினத்தை நடத்த இப்படி பிச்சை எடுப்பவர்கள் எப்படி நாட்டை கட்டியெழுப்ப முடியும்? கட்சி நிதியிலுள்ள தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இப்போது எங்கே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியையும் அதன் எதிர்கால தலைமைத்துவத்தையும் மக்கள் மன்றத்தின் முன் கையளித்து தமிழ் தேசிய மே நாளன்று புரட்சிகர அரசியல் பயணமாக எனது அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி எட்டு தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்போடும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களின் பங்கேற்போடும் பேரெழுச்சியுடன் நடைபெற்ற தமிழ் தேசிய மேனாள் நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து அந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேனாள் உரையில் அவர் மேலும் குறிப்பிட்டதாவது: கட்சியின் இயக்கத்தை முடக்கி உட்கட்சி ஜனநாயகத்தை சவாலுக்குட்படுத்தி கட்சிக்கு எதிராக தொடரப்பட்ட நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருப்பதால் அது தொடர்பில் கருத்துரைக்க முடியாத நிலை உருவாகியிருக்கின்றது. கட்சி உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவோடு தலைமை பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டதால் என்னை இன்று நீதிமன்றில் நிறுத்தியிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியை தளம்பலுற்று கொண்டு செல்வதற்காக நான் மேற்கொண்ட விட்டுக் கொடுப்புகள் நிறுத்தியிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியை தளம்பலற்று கொண்டு செல்வதற்காக நான் மேற்கொண்ட விட்டுக் கொடுப்புகள், எதிர்கொண்ட சமரச பேச்சுக்கள், அது சார்ந்து நான் முன்னெடுத்த முயற்சிகள் எல்லாவற்றையும் மக்களுக்கு ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். அதே நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த மாபெரும் மக்கள் மன்றத்தின் முன்னிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் எதிர்காலத்தையும் கட்சி தலைமையின் எதிர்காலத்தையும் முன்னிறுத்தி எனது புரட்சிகர அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற வீதியால் வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணி மோட்டார் சைக்கிள் அணியினர் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பண்ணையாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட காட்சிகள் பண்ணையாளர்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நாள் தொழிலாளர் தினமான நேற்று இடம்பெற்றுள்ளது. இதேவேளை பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினர் விசேட அதிரடி படையினருக்கு முன்னாலேயே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மோட்டார் சைக்கிள் அணியினர் நடந்து கொண்ட காட்சிகள் யுத்த காலத்தை நினைவுபடுத்துவதாக இருந்தது. குறித்த சம்பவத்திற்கு முகங்கொடுத்த பண்ணையாளர்கள், எங்களது வயிற்று பசிக்காக எமது வாழ்வாதாரத்திற்காக போராட்டம் நடத்துகின்றோம். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு? நாங்கள் அபிவிருத்தி குழு தலைவர் பிள்ளையார் அண்ணனுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவருக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யவும் இல்லை. ஆனால் அவரது மேதின பேரணியில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் மோட்டார் சைக்கிள்களை முறுக்கி எம்மை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டனர். காவல்துறையினர் இல்லை என்றால் எம் மீது தாக்குதல் நடாத்தியிருப்பார்கள். நாங்கள் எங்களது வயிற்று பிழைப்புக்காக போராடுகின்றோம். இன்று கூட இரண்டு பண்ணையாளர்களை வனஜீவராசிகள் திணைக்களம் கைது செய்துள்ளது.
அவர்கள் இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை. இவ்வாறு எங்களது வாழ்வாதாரம் பறிக்கப்படுகின்றது. இதனை அதிபரின் கவனத்திற்கு எதிராக கொண்டு செல்வதற்காக இருநூற்றி முப்பத்தி ஓராவது நாளாக நேற்றைய மே தினத்தில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தும் எங்களை ஏன் இவர்கள் அச்சுறுத்த வேண்டும்? வயிற்று பசிக்காக வந்த எங்களை ஏன் அச்சுறுத்துகிறீர்கள்? நாங்கள் யார்? நாங்களும் தமிழர்கள் தானே. நாங்களும் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தானே. ஏன் எங்களுடன் இப்படி நடந்து கொள்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அரகலய போராட்டத்தை அடுத்து நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சமயம் நாட்டை வழிநடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது அவர்கள் இருவரும் தமது அரசியல் எதிர்காலம் குறித்து பயந்து மறுத்ததாக முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க இருவரும் நெருக்கடியின் போது நாட்டை வழிநடத்த தவறிவிட்டதாகவும் மாறாக அரசியலில் தங்கள் எதிர்காலத்திற்கு பயந்து அதிலிருந்து பின்வாங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரகலய போராட்டத்தை அடுத்து முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச தனது அலுவலகத்திலிருந்து வெளியேறிய பின்னர் நாட்டை வழிநடத்துமாறு சஜித் பிரேமதாசவை அழைத்தார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். அதேபோன்று அனுரகுமாரவையும் அழைத்தார். அவரும் மறுத்துவிட்டார். இன்று அவர்கள் பொதுஜன பெரமுனவை விமர்சிக்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் இறுதி நேரத்தில் களமிறங்கி டோனி ரன் அவுட் மூலம் ஆட்டமிழந்தார். இது நடப்பு ஐபிஎல் தொடரில் முதன்முறையாக டோனி ஆட்டமிழக்கும் முதல் நிகழ்வாகும். இந்த போட்டியில் பதினெட்டாவது ஓவரில் தோனி களமிறங்கினார். இதில் பதினொரு பந்துகளை எதிர்கொண்ட எஸ் எம் தோனி பதினான்கு ஓட்டங்களை குவித்தார். எம் எஸ் தோனி பதினான்கு ஓட்டங்களை குவித்தார். இதில் ஒரு பவுண்டரி சிக்ஸர் அடங்கும். கடைசி ஓவரின் கடைசி பந்தை எதிர்கொண்ட அவர் இரண்டு ஓட்டங்களை எடுக்க முயற்சித்த போது ரன் அவுட் ஆனார். இதன் மூலம் நடப்பு ஐபிஎல் தொடரில் எம் எஸ் தோனி முதன்முறையாக தனது விக்கெட்டை இழந்துள்ளார். இந்த போட்டியில் பஞ்சாப் அணி சென்னை அணியை ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.